அன்று மாலை கனமழை வருவதற்கான அறிகுறி இருந்தது. ராஜசேகரின் வீட்டிற்கு முன்னால் தெருவில் மழைநீர் முழுவதும் இறங்கும் இறுதி வடிகால் வாயில் அங்கேதான் இருந்தது. அதுதான் ஊரினுடைய உயிர் நாடி. ராஜசேகர் நடைப்பயிற்சிக்காக நடக்க ஆரம்பித்தார். திடீரென்று டமால் என்று சத்தம் கேட்டது. ஒரு பெரிய கல் சற்று முன் சென்ற குப்பை லாரியிலிருந்து தவறி நேராக வடிகாலின் வாய் மீது விழுந்தது. அது ஒரு பெரிய கச்சிதமான அடைப்பாக குழாயின் வாயை முழுவதுமாக அடைக்கவில்லை என்றாலும் நீரின் வேகத்தை கணிசமாக குறைத்தது. ராஜசேகர் அதை பெரிதுபடுத்தவில்லை. அரை மணி நேரத்தில் மழை கொட்ட ஆரம்பித்தது. நீர் பாய வேண்டிய வேகத்தில் பாயவில்லை. சில மணி நேரத்திலேயே தெருக்களில் வெள்ளம் ஏரியைப் போல தேங்க ஆரம்பித்தது. வீட்டிற்குள் நீர் புகும் அபாயம் ஏற்படவே மக்கள் பதட்டத்தில் கூடினர். ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டு வாயிலில் இருந்த சிறு வடிகால்களில் இருந்த இலை சருகுகளை எல்லாம் நீக்கினார்கள். ஆனால் நீர் வீட்டிற்குள் மெல்ல மெல்ல நுழைய ஆரம்பித்தது. ஊர் மக்கள் தூக்கமின்றி தவித்தனர். தண்ணீர் வேகமாக ஓடாததால் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டனர். எங்கள் அடைப்புகளை சரியாக சுத்தம் செய்துவிட்டோம், நீங்கள்தான் எதையோ போட்டு அடைத்து விட்டீர்கள் என்று குரல்கள் உயர்ந்தன. கடும் வாக்குவாதங்களும் அடிதடிகளும் ஏற்பட்டன. அத்தனை சண்டைகளுக்கு மத்தியிலும் யாரும் கல் விழுந்த இறுதி வடிகால் வாயில் சென்று பார்க்கவே இல்லை. கண்ணுக்கு தெரியாத அந்த ஒற்றை கல் ஊரையே அலற வைத்திருந்தது. மறுநாள் காலை மழை நின்றது. ராஜசேகர் ஊரின் நிலைமையை பார்த்தார். நேற்று மாலை நடைபயிற்சி சென்றபோது அந்த குப்பை லாரியில் இருந்து விழுந்த ஒற்றைக்கல் சட்டென்று நினைவிற்கு வந்தது. ஐயோ, அதுதான் இருக்கும் என்று அவருக்குள் ஒரு பயங்கரமான சந்தேகம் எழுந்தது. உடனே ஓடிச் சென்று பார்த்தார். ஆம், அவர் சந்தேகித்தது சரிதான். பெரிய கல் ஒன்று வடிகாலின் வாயிலை அடைத்துக் கொண்டிருந்தது. அவர் உடனடியாக அந்த கல்லை அகற்றினார். அடுத்த நொடியே தடை நீங்கி நீரின் ஓட்டம் கலப்பிற்குள் பாய்ந்தது. தேங்கியிருந்த வெள்ளம் கண்மூடி திறப்பதற்குள் வடிந்து தெருக்கள் மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பின. மக்கள் மௌனமாக நின்றனர். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறிக்கொண்டு கெட்டுப்போகப் பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். சின்ன கவனக்குறைவு பெரிய ஆபத்தை கொண்டு வரும். கவனமாக இருப்போமா?